Om Sairam. என் அன்பு குழந்தையே, வெற்றி வியாழன் என்று தங்கமே உனக்கான விடியலாக விடிந்துள்ளது. இந்த சாயப்பாவை முழுவதுமாக நம்புவாய்தானே? நிச்சயமாக சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். நம்பினால் மட்டும் கேள் தங்கமே, நிச்சயமாக நடக்கும். முதலில் நீ வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்திக்கோ. நிச்சயமாக ஆனந்தமாக வெற்றி பெற்று வாழப் போகிறாய். லட்சியத்தை நீ விரைவில் அடையப் போகிறாய். சந்தோஷம் வெளியில் இருந்து உணர்வதில்லை தங்கமே, உன்னுள் தான் அது இருக்கிறது. வாழ்க்கை மாறப்போகிறது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய். அதனால் தான் சொல்கிறேன், சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இன்று உனக்கு வெற்றி வியாழனாக விடிந்துள்ளது என்று. இனி நடப்பவை நடக்கப் போறவை அனைத்தும் நன்மைக்குத்தான் தங்கமே. ஒரு கஷ்டம் வரும்போது ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி நன்றாக இருப்போம் என்ற நம்பிக்கை கொள்ளணும் நீ. உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன் சாய் நான் அறிவேன். அலைபாயும் உன் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் சக்தி எங்கும் நிறைந்துள்ளது. எனவே முழு பொறுப்பையும் இந்த சாயப்பாவிடம் ஒப்படைத்து விடு. ஓம் சாய்ராம் என்றுதானே என் நாமத்தை சொல்லித்தானே இன்று எழுந்தாய். அனைத்தையும் உன் மூலமாகவே நடத்தி காட்டுகிறேன் பார். தங்கமே, எதிர்பார்ப்பு, தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள் ஏன் உன்னை இப்படி நீயே குழப்புகிறாய்? உனக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கிறேன் தங்கமே. நீ கடந்த பாதைகள் எல்லாம் கடினமானதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. கடினமானது என்பதை விட மிக மிக கடினமானதுதான். ஆனாலும் ஒரு சில எதிரிகள் உன்னை வீழ்த்த பார்க்கிறார்கள். நீ கவனத்தோடு இருக்கணும். தேவையில்லாத இடங்களில் எந்த வார்த்தையும் விட்டுவிடக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. இது உன் நன்மைக்கு நான் கொடுக்கின்ற எச்சரிக்கை. தேவையில்லாதவர்களை உன் பக்கத்தில் வரக்கூட அனுமதிக்காதே. நீ உன்னுடைய வழியில் பொறுமையாக சென்று கொண்டே இரு. உன்னை வீழ்த்த எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். உன்னுடன் அன்பாக பேசியே உன்னை வீழ்த்தி விடலாம். பணத்தால் கூட ஆசை காட்டி வீழ்த்தி விடுவார்கள். உனக்கு என்ன தோணுகிறதோ, உன் லட்சியத்தை அடைய உனக்கு என்ன வழி என தோணுகிறதோ அதை அப்படியே செய். யார் பேச்சையும் கேட்காதே. நீ நீயாக இரு. நீ உன்னை மட்டுமே நம்பு. நான் உன்னுடன் வரும்போது உன்னை விழவிட மாட்டேன், வீழவும் விட மாட்டேன். ஆனாலும் உன் எதிரிகளை, நயவஞ்சகர்களை மிகவும் நம்பி பணத்தால் இழந்து ஏமாந்து விடக்கூடாது.
தேவையில்லாத கற்பனைகளை உன் மனதில் போட்டுக்கொண்ட குழப்பம் அடையக்கூடாது. உனக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்று மனம் குழம்பி தைரியத்தை இழந்து விடக்கூடாது. அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இன்றிலிருந்து தீர்வு கிடைக்க வழிவகுத்துவிடும். நீ எதிர்பார்த்ததை, நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ அனுபவித்துத்தான் வாழ்வாய். உன் பாதையில் நீ சென்று கொண்டு இரு. உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்பது இன்றே தெல்ல தெளிவாக தெரிந்துவிடும் தங்கமே. உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலகட்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ளக்கூடாது. கஷ்டமான சூழ்நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ கற்றுக்கொள் தங்கமே. செல்வமே, நல்ல மனம் கொண்டவர்கள் என்றுமே தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. நீ நீயாகவே மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு உன் மன நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கக்கூடாது. நீ நினைக்கின்ற காரியங்கள் நடக்காமல் போகும் சமயத்தில் உன் மனம் உடைந்து போகிறாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்வேன். சற்று பொறுமையாக இரு. சற்று நேரத்தில் நீ முகம் மலர்ந்து விடுவாய். அதற்கான காரியத்தை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். வாழ்க்கையில் வளர்பிறை தேய்பிறை என இரண்டும் இருக்கத்தான் செய்யும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். நன்றாக உழைத்து முன்னேறு தங்கமே. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று உனக்கு சுகமாக தென்றலாக தெரியும். அதுபோல் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தம். அப்படி இருக்கும்போது உன் தென்றலை நீ உணரணும் தங்கமே. அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் உனக்கு வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு உனக்கு என்ன வேண்டும்? பொறுமை வேண்டும், சகிப்பு தன்மை வேண்டும், நம்பிக்கை வேண்டும், நேர்மை வேண்டும். இதெல்லாம் முக்கியம் தங்கமே. அதற்கு அடுத்தது வைராக்கியம் முக்கியம். உன் வாழ்வில் நீ கொடிகட்டி பறக்கப் போகிறாய். ஏன்னா என் பிள்ளை நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டாய் அல்லவா? தினமும் என் அறிவுரைகளை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறாய். அதுதான் தங்கமே நான் அசரீரியாக உனக்கு தரும் வாக்கு. யார் ஒருவர் மூலமாவது உனக்கு ஏதாவது ஒரு பகிர்ந்து கொண்டு செய்வதற்கு நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருப்பேன், உணர வைத்துக் கொண்டே இருப்பேன். உரிய நேரத்தில் உரியதை உனக்கு நான் அளிக்கிறேன் என்று நினைத்துக்கொள் தங்கமே. நிரந்தரமான வெற்றி என்ற உழைப்பால் மட்டுமே பெற முடியும், அதிர்ஷ்டத்தால் அல்ல. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. உண்மையான அன்புக்கு இறங்கி போகத்தான் தெரியும், இடையில் விட்டு போக தெரியாது. அழகான பொய்களில் அன்பினை பெறுவதை விட உண்மையான கோபங்களில் அன்பாக ஏற்றுக்கொள்ளேன். விதியின் விளையாட்டு இருக்கத்தான் செய்யும் தங்கமே. விதிக்கு தெரியாது விதி விலக்கு என்ன என்பது.
வாழ்க்கையில் துணையாக இருப்பவர்கள் எல்லாம் விலகி போகும் தான் தெரிகிறது. தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணை என்று. வாழ்க்கை என்ற பயணத்தில் நல்லதும் கெட்டதும் தொடரத்தான் செய்யும். இன்பம் வரும்போது ரசிப்பது போல துன்பம் வரும்போது சகித்து கொண்டு செல். எதையும் எங்கேயும் தேங்கி விடாதே, தேக்கி வைத்தும் விடாதே. தேங்கினால் துயரம்தான் தேங்கும், அதுதான் மிஞ்சும் தங்கமே. நிற்காமல் ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து ஓடு. இன்றைய பொழுதை வைத்து எதையும் நீ தீர்மானித்து விடக்கூடாது. காலமும் நேரமும் எந்த நேரமும் மாறக்கூடும் என்பதை மறக்காதே. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். உன் மனம் மகிழும்படி நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் வெற்றி வியாழன் என்று கூறினேன் தங்கமே. இந்த சாயப்பா சொல்வதை நம்புவாய் தானே? நான் ஒன்று சொல்லட்டுமா தங்கமே? உற்சாகமாக விரைந்து செல்லும் எறும்புகளை பார், கவனித்துதான் பாரேன். அதில் ஒரு எறும்பின் பாதையில் சும்மா விரலை வைத்து மறித்துத்தான் பாரேன், அது நின்று விடாது. விரலை சுற்றி வரும். எங்கே வழி இருக்கிறது என்று நாலா பக்கமும் தேடும். எத்தனை தடைகள் போட்டாலும் எப்படியாவது அதன் பயணத்தை தொடரும். செத்து விழும் வரை அது தன் உற்சாகத்தை இழப்பதில்லை, நம்பிக்கையை விட்டு கொடுப்பதும் இல்லை. ஏன் தங்கமே, மனிதனாகிய நம் குறுகிய மனதில்தான் சலிப்பும் எரிச்சலும் அவநம்பிக்கையின்மையும் ஊற்றெடுக்கிறது. வாழ்க்கை என்பதே உற்சாகமாக வாழத்தானே, பின் எதற்கு சலிப்பு எரிச்சல்? அந்த ஊற்றை ஊறவிடக்கூடாது. எந்த முடிவை கண்டும் தோல்வி என எதற்காக எரிச்சல் கொள்ள வேணும்? முதலில் நாம் சந்தித்தது தோல்வி அல்ல என்று நினைச்சுக்கிடணும். தோல்வி வந்தால் தானே வெற்றிக்கு செல்ல முடியும். தோல்வி வந்தால் தானே நீ பக்குவப்படுவாய். இதை செய்யக்கூடாது என்று உனக்கு தோணும். அதை நினைத்து உற்சாகமின்றி வேதனையும் எரிச்சலுமாக வெற்றிக்கு பாடுபடுகின்றோமே, அதுதான் உன்னை நீயே தோற்கடித்துக் கொள்ள வழிவகுக்கும். உன் நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் தங்கமே. இன்று வெற்றி வியாழன். இன்றைய நாள் இனிமையாக தந்தமைக்கு சாயப்பா நன்றி என்று சொல். எழு, ஓம் சாய்ராம் என்று எழுந்து சொல் தங்கமே. நிச்சயமாக இன்றைய நாள் உனக்கு வெற்றி வியாழனாக இருக்கும். இனிமையான நாளாக விடிந்துள்ளது. அதை தக்கபடி பயன்படுத்திக் கொள்ளலாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.